தன்னுடைய இளைய சமுதாயம் தங்களுடைய கண்களுக்கு எதிராகவே வந்து அவங்க மரணிப்பதை பார்த்து வேதனை அடைவார்கள் அப்படிங்கிறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கான ப்ரெடிக்ஷனில் சொல்லியிருந்தேன். இப்போ vetri duraisamy அவர்கள் வந்து நினைத்தே பார்த்திருக்க மாட்டார் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தனக்கு நிகழுங்கிறது. அதை தாண்டி அவருடைய குடும்பம் எங்கே இருந்தோ நம்ம பார்க்கக்கூடிய நமக்கே வலிக்குது அப்படிங்கும்போது saidai duraisamy அவர்களுடைய நிலைமை வந்து நினைத்து பார்க்கவே முடியல. ஒரு ஐஏஎஸ்க்கான படிப்புங்கிறது வந்து அவ்வளவு காஸ்ட்லிங்க அது. ஆனால் அந்த படிப்பை வந்து ஏன் வந்து அவர் கொடுக்க ஆரம்பிச்சார்னா, நம்ம ஏழாம் எண்ணினுடைய தன்மையை நம்ம முன்னாடியே இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருந்தோம். இயல்பாகவே அவங்களுக்கு வந்து மனிதர்களுக்கு உதவக்கூடிய குணம்ங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். விஜயகாந்த் அவர்கள் கூட ஏழாம் எண் தான், இருபத்தி ஐந்தாம் தேதியில பிறந்தவர். யாரெல்லாம் ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து தேதிகளில் பிறந்தவர்களாக இருக்கீங்களோ இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருக்கணும். இன்னும் சொல்ல போனா Reflect Aanmeegam நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு, நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்ல போறேன். ஒரு சமீபத்தில் நடந்த மிக துயரமான சம்பவம், திரு saidai duraisamy அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி, அது ஏன் நடந்துச்சு, எதற்காக இந்த மாதிரி சூழ்நிலையில இப்படி ஒரு வேதனையை அவர் அனுபவிக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம பேச போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம Reflect Aanmeegam நேயர்களுக்கு நான் எப்போதும் சொல்லிக்கொள்வதுதான், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு அவங்களுடைய பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற அளவுக்கான இலவச பொது பலன்கள் கொடுத்துட்டு இருக்கேன். ஆல்ரெடி நிறைய பேர் பயன் பெற்றிருக்கீங்க. மேற்கொண்டும் தெரிந்து கொள்ளணும்னா உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்புங்க. மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதில் தரேன். இதற்கான மேற்கொண்ட குறிப்புகள் இதனுடைய இந்த பகுதியின் இறுதியிலேயும் வரப்போகுது. அதனால இந்த பகுதியை முழுமையாக பாருங்க. இப்போ saidai duraisamy அவர்களுடைய மகன் அவர்கள் vetri duraisamy அவர்கள் சென்ற கார் வந்து விபத்துக்குள்ளாகுது. அவர் வந்து சட்லஜ் நதியில சென்ற இன்னோவா கிறிஸ்டா அந்த தண்ணியில அந்த நதியில விழுந்துருது. இந்த சம்பவம் நிகழ்வது ராகுக்குரிய நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழுது. நம்ம ஏற்கனவே எண்கணித ரீதியாக நிறைய விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். எண்கள் வந்து குறிப்பால் சில விஷயங்களை வந்து நமக்கு முன்னாடியே உணர்த்தும். விபத்துகள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் நிறைய கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் எண் நான்காம் எண்ணெல்லாம் வந்து ரொம்ப எளிதாக சம்மந்தப்படும். அதற்கு அடுத்தபடியாக ஏழாம் எண்ணுமே சம்மந்தப்படும். ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இந்த எண்கள் வந்து கை கொடுக்கும், அவங்களுக்கு வந்து பிரச்சனை தராத வகையில் பார்த்துக்கும். இந்த ஒரு சில நபர்களுக்கு இந்த நாலு எட்டு ஏழு போன்ற எண்கள் இது மாதிரியான விபத்துகளை உருவாக்கி தரும். அதுலேயும் குறிப்பாக எட்டாம் எண் வந்து இருக்கிறதுலேயே வந்து ரொம்ப அதுவுமே டேஞ்சரான ஒரு இது. காலிலேயே அடிபடும், உயிருக்கே பாதகம் விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ இது போன்ற சம்பவங்கள்லாம் வந்து இந்த தேதிகளில் நிகழ்வது இயல்பே. இது எல்லாமே சர்ப்ப கிரகங்கள். ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அவங்களுக்கு நல்லது நடக்கலை அல்லது அவங்களுக்கு வந்து இது மாதிரியான ஒரு துர்சம்பவங்கள் நிகழுதுனாலே அவங்களுக்கு ராகு, கேது, சனி இந்த கிரகங்கள் வந்து பெரும்பான்மையாக இது சம்மந்தப்பட்டிருக்கும். அதே போல் நான் ஏற்கனவே நம்மளுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான பலன்களில் சொன்னேன். நம்மளுடைய ரெஃப்ளெக்ட் ஆன்மீகத்திலேயே நான் இதை பற்றி பேசியிருக்கேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூத்தோர் உயிரோடு இருக்க தன்னுடைய இளைய சமுதாயம் தங்களுடைய கண்களுக்கு எதிராகவே வந்து அவங்க மரணிப்பதை பார்த்து வேதனை அடைவார்கள் அப்படிங்கிறத நான் வந்து டிசம்பர் மாதமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ப்ரெடிக்ஷனில் சொல்லியிருந்தேன். இது வந்து ரொம்ப நிகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடியது. சமீபத்தில் பவதாரணி அவர்கள் கூட தவறிட்டாங்க இல்லையா? யாருமே எதிர்பார்க்காத ஒரு துயரம். இப்போ vetri duraisamy அவர்கள் வந்து நினைத்தே பார்த்திருக்க மாட்டார் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தனக்கு நிகழுங்கிறது. அதை தாண்டி அவருடைய குடும்பம், முக்கியமாக வந்து ஒரு நாற்பது வயதில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இந்த மாதிரி ஒரு விபத்தில் இறப்பார் அப்படிங்கிறது, அதுவும் வந்து ஒரு நல்ல டேலண்டடான எல்லா வகையிலையும் ஒரு அறிவார்ந்த ஒரு மனிதனாக இருந்த vetri duraisamy அவர்கள் வந்து அவருடைய இழப்புங்கிறது எங்கே இருந்தோ நம்ம பார்க்கக்கூடிய நமக்கே வலிக்குது அப்படிங்கும்போது saidai duraisamy அவர்களுடைய நிலைமை வந்து நினைத்து பார்க்கவே முடியல. ஆனால் அதையும் தாண்டி அவர் வந்து ரொம்ப பொறுமையாகவும் தன்னை வந்து ரொம்ப பக்குவமாகவும் வைத்து கொண்டு முடிந்தவரை கண்களிலிருந்து தண்ணி வராத அளவுக்கு வந்து அவர் பேசுறாரு. பட் ஆனால் முடியல. புத்திர சோகம்ங்கிறது எந்த அளவுக்கு கொடுமையானதுங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும். இதுல saidai duraisamy அவர்களுடைய பிறந்த தேதி கவனிச்சு பார்த்தீங்கன்னா பதினாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்த பதினாறுங்கிறது வந்து கடகத்திற்குரியதுங்க. எண்கணித ரீதியாக இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது எப்படி சந்திரனுக்குரியதுன்னு நம்ம சொல்றோமோ அதனுடைய மற்றொரு பாகமாக ஏழு பதினாறு இருபத்தி ஐந்தை வந்து நம்ம எடுத்துக்கணுங்க. சந்திரனுடைய இன்னொரு பாகமாக அதை நம்ம எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே இன்னொரு ஒரு பதிவுல நான் சொல்லியிருந்தேன், சனிப்பெயர்ச்சி காலகட்டம்ங்கிறது வந்து மற்றவர்களுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் வந்து அல்லது நூறு சதவீதமே வச்சுக்கோமே தண்டனை கொடுத்தா, சந்திரனுக்கு மட்டும் சனி பகவான் வந்து அதை கடகத்திற்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு படி மேலே போய் அவர் வந்து பிரச்சனைகளை கொடுப்பாரு. இது எல்லாமே கர்மவினை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னாலும் நம்ம அந்த நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது அதை நம்மளால வந்து மனதால் தாங்கி கொள்ள முடியாத அளவிற்கு வந்து துயரத்தை கொடுத்துட்டு போயிடும். saidai duraisamy அவர்களுடைய பிறந்த தேதியை நம்ம பார்த்தோம். அந்த பிறந்த தேதி கடகத்திற்குரிய தேதியாக இருந்ததையும் நம்ம கவனிக்கிறோம். ஸோ இந்த காலகட்டம் அவருக்கு அஷ்டம சனிக்குரிய பலன்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கடகத்திற்கு அஷ்டம சனி இப்போது அவருடைய தேதியின் அடிப்படையில் அது வந்து கடகராசியின் த தன்மையில வருவதனால இந்த துயரங்கள் அப்படிங்கிறது நிகழவே செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கு.
அதே போல திரு விஜயகாந்த் அவர்களுமே பார்த்தீங்கன்னா, அவருடைய அகால மரணம், அவருடைய மரணம்ங்கிறதுமே அவருடைய தேதியிலையுமே அந்த ஏழாம் எண் சம்மந்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். அவர் பிறந்த தேதி இருபத்தி ஐந்து. பவதாரணி அவர்களுடைய பிறந்த தேதி கவனிச்சிங்கன்னா, அவங்க பிறந்த தேதியின் கூட்டு எண்ணில் பார்த்தீங்கன்னா அதே எட்டாம் எண் வந்திருக்கும், பெயரில் ஏழாம் எண் வந்திருக்கும். ஸோ எண்களுக்கும் மனித வாழ்வுக்கும் எந்த அளவுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதை இதன் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். திரு saidai duraisamy அவர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதராக ஒரு காலத்துல அவர் இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலேயே அவர் மேயராக, சென்னைக்கு மேயராக இருந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்களில் தான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேயே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தன்னுடைய மக்களுக்கு ஒரு இலவசமாக ஒரு தட்டச்சு மையம் அமைச்சு தருவது, ஜெராக்ஸ் மிஷின்ஸ் கொடுப்பது, இது போன்ற நற்பணிகள்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி தன்னுடைய மனிதநேய அறக்கட்டளையின் மூலமாக எத்தனையோ ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா ஒரு ஐஏஎஸ்க்கான படிப்புங்கிறது வந்து அவ்வளவு காஸ்ட்லிங்க அது. ஆனால் அந்த படிப்பை வந்து ஏன் வந்து அவர் கொடுக்க ஆரம்பிச்சார்னா, ஒரு நல்ல ஆட்சியாளர் இருக்கும் பொழுது மக்கள் வந்து நலமாக இருப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தொலைநோக்கு பார்வைங்கிறது அந்த நல்ல மனிதருக்கு மிக அதிகமாகவே இருந்தது. நம்ம ஏழாம் எண்ணினுடைய தன்மையை நம்ம முன்னாடியே இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருந்தோம். இயல்பாகவே அவங்களுக்கு வந்து மனிதர்களுக்கு உதவக்கூடிய குணம்ங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. விஜயகாந்த் அவர்கள் கூட ஏழாம் எண் தான், இருபத்தி ஐந்தாம் தேதியில பிறந்தவர். இன்னைக்கு எத்தனையோ மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனையோ நிகழ்வுகள் நடக்குது. எத்தனை பேர் வந்து கூட இருந்து உதவி பண்ணிடுவாங்க, எத்தனை பேர் வந்து அடுத்த மனிதர்களை கை தூக்கி விட்டுருவாங்க. ஆனா ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அந்த எண்ணம்ங்கிறது வருது இல்லையா? அங்கெல்லாம் இந்த ஏழாம் எண் சம்மந்தப்படுவதை கவனித்து பார்க்கலாம். ஏன் இப்ப இந்திய நாட்டுக்கே வந்து அனைத்து விதமான வேர்ல்டு கப் போட்டிகளையும், அது டுவெண்ட்டி டுவெண்ட்டியா இருந்தாலும் சரி, ஃபிஃப்டி ஓவர் மேட்சாக இருந்தாலும் சரி, கே கேப்டன்ஷிப்பு ரொம்ப சரியாக பண்ணி கப்பு வின் பண்ணி கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி, ஏழாம் எண் சம்மந்தப்பட்டவர் தான். அதுபோல இவர் saidai duraisamy அவர்களுடைய இந்த தேதிங்கிறது வந்து மிகவும் மனிதநேயம் மிக்க மனிதனாக அவரை உருவாக்கியிருக்கு. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது அவருக்கு அந்த சனியின் பாதிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொரு சைட்ல ஒரு மனிதனுக்கு அவனுக்கு நல்ல விஷயம் நடக்கணும்னா நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க, ஒரு சில தேதிகள்ல ஒரு சில விஷயங்கள் பண்ணணும், ஒரு சில எண்கள்ல ஒரு சில விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத. அது ரொம்ப ஒரு ரகசிய ஒரு மறைபொருளான விஷயமாக தான் அந்த காலத்துலலாம் சொல்லியிருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனா ராஜா ராஜாவை சார்ந்த குடும்பங்களுக்கு மட்டுமே அது போன்ற ஒரு அறிவார்ந்த விஷயங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல எல்லாருக்குமே அதற்கான விஷயங்கள்ங்கிறது கிடைக்கப்பெறாங்க. எப்படி சந்திராஷ்டம தினங்கள்ல நம்ம வந்து டிராவல் பண்றதை நம்ம அவாய்ட் பண்றோமோ, ஒவ்வொரு ராசிக்கும் எட்டாம் எட்டாம் இடத்தில் சந்திரன் வரும் பொழுது அன்றைய தினத்துல எந்த முக்கிய முடிவுகளும் எடுக்கக்கூடாது. இயல்பாகவே மனம் பதற்றத்தோட இருக்கும். அந்த நேரங்களில் டிராவல் பண்ணா கூட அது வந்து விபரீதங்களையோ இழப்புகளையோ உண்டு பண்ணும்னு சொல்றோமோ, அதே மாதிரி இந்த நான்கு எட்டு வரக்கூடிய தேதிகள்ல நம்ம ரொம்ப முன்ஜாக்கிரதையோட இருக்கணுங்க. எவ்வளவு முன்ஜாக்கிரதையோட இருந்தாலும் சிரமங்கள் நிகழுங்கிறதுனால முடிந்தவரை அதை தவிர்க்க பார்க்கணும். அதுவும் இது போன்ற ஒரு ரிஸ்கான ஒரு பாதைகள்ல பயணம் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களெல்லாம் வந்து தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. vetri duraisamy அவர்களுடைய அந்த பிரயாணம் விபத்துக்குள்ளானது பார்த்தீங்கன்னா, அந்த நான்காம் எண், நான் அதை சொல்லியே தான் ஆரம்பித்தேன். ராகுக்குரிய அந்த நான்காம் எண்கிறது வந்து அந்த அளவுக்கு சிக்கல்களை உண்டு பண்ணி விட்டுரும். சரி, அவருடைய உடல் கிடைக்காம ரொம்ப சிரமப்பட்டாங்க. உடல் கிடைத்தது என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் இறந்ததில் இருந்து ஏழு நாட்கள் கழித்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு தான் வந்து அவருடைய உடல் வந்து கை கிடைக்கப்படுது. அன்னைக்கு தான் கண்டுபிடிக்கப்படுது. ஸோ அதனுடைய கூட்டுத்தொகை கவனித்து பார்த்தீங்கன்னா, அங்கேயுமே பார்த்தீங்கன்னா நான்காம் எண் சம்மந்தப்படுவதை நீங்கள் கவனிக்கலாம். பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிறத அப்படியே ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. ஒவ்வொரு எண் பக்கத்துலையும் ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலையும் ப்ளஸ் போடுங்க. வரக்கூடிய கூட்டுத்தொகையை ஒன்னோட ஒன்று கூட்டி பாருங்க, நான்காம் எண் தான் வரும். ஸோ எந்த அளவுக்கு வந்து இந்த எண்கள் வந்து மனித வாழ்வோட இணைந்திருக்கு, எந்த அளவுக்கு நமக்கு வந்து காஷனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கணும். சரி, இது இதிலிருந்து ஒரு மனிதனை மீட்டெடுத்து கொள்ள முடியாதா, அதற்கு பரிகாரங்களே கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா ஒரு saidai duraisamy போன்ற ஒரு மனிதநேய மிக்க ஒரு மனிதர், அவருக்கு ஏன் இந்த துயரம் அப்படிங்கும்போது அவரை வந்து இந்த அளவுக்கு சிரமங்களிலிருந்து காப்பாற்றி விட முடியாதான்னு கேட்டா, விதி வரும் முன்னே மதி கெட்டு வரும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதாவது ஒரு விதி வந்து நிகழ போகுதுனாலே அதுக்கு முன்னாடியே நம்மளுடைய மதியம் கெட்டுரும் அப்படிம்பாங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் அது நம்ம கண்ணை மறைச்சிடும். அந்த அளவுக்கு வந்து விதி வலிமையானது. ஸோ இந்த விதியை வெல்லக்கூடிய ஆற்றலை எண்கள் வந்து நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லணும். ஏன்னா இந்த காலத்துல வந்து நல்ல மனிதர்கள் எந்தவித சிரமங்களும் இல்லாமல் வாழ்ந்தால்தான் அந்த அந்த நன்மை அப்படிங்கிறது எல்லா மக்களுக்குமே போய் சேரும். ஏன்னா இவங்க நல்லா இருக்கும்போது தான் மற்ற மக்களும் நல்லா இருப்பாங்க. ஏன்னா saidai duraisamy அவர்கள் வந்து தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கல. அவர் பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் ஒரு திருமண மண்டபமே கட்டியிருக்காரு. ஆனால் அனைத்து ஏழைகளுக்கும் அதை வந்து பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு அவர் தராரு. எத்தனை குடும்பங்கள் வந்து தாலிக்கு வந்து அந்த தங்கம் வாங்குவதற்கு கூட முடியாத நிலைமையில இருப்பாங்க. இந்த பிலோ ஆவரேஜ், அந்த ஒரு வறுமை கோட்டிற்கு கீழேன்னு சொல்லக்கூடிய மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டவராக அறியப்படுகிறார் saidai duraisamy அவர்கள். எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் இதை செய்திருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் திரு saidai duraisamy அவர்கள் இது மாதிரியான நிறைய விஷயங்களை செய்துகிட்டு இருக்காரு மக்களுக்காக. அப்படிங்கும்போது அவரை போன்ற மனிதர்கள் மிக நன்றாக வாழணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்ப நான் சொல்றேன் ஒரு விஷயம், கவனமா கேட்டுட்டு வாங்க. யாரெல்லாம் ஏழு பதினாறு இருபத்தி ஐந்து தேதிகளில் பிறந்தவர்களாக இருக்கீங்களோ, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருக்கணும்.
இன்னும் சொல்லப்போனால் பேரில் ஏழு, பதினாறு, இருபத்தைந்து, முப்பத்தி நான்கு, நாற்பத்தி மூன்று போன்ற பெயர் எண்கள் இருப்பவர்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். முடிந்தவரை நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னது மாதிரி நான்கு, ஏழு, எட்டு வரக்கூடிய தேதிகளில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தள்ளி போடுங்க. இது தேதியாகவும் இருக்கலாம், தேதியின் கூட்டு எண்ணாகவும் இந்த எண்கள் சம்பந்தப்படும் போது நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது போன்ற தேதிகள் வரும் பொழுது சந்திராஷ்டமத்திற்கு இணையான பிரச்சனைகளை அது கொடுத்துரும். சரி, இதற்கான பிரதி உபகாரமாக அல்லது பரிகாரமாக ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால், நிறைய அன்னதானத்தில் நீங்கள் கலந்து கொள்ளணும். இயல்பாகவே வந்து நம்ம சித்தர்களும் சரி மகான்களும் சொல்லி வச்சுட்டு போன ஒரு பெரும் பரிகாரம் இன்னைக்கு நிறைய பேர் வந்து இயல்பாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு பக்கம் களி முத்தும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து அந்த ஆன்மீகத்திற்கான ஆன்மீக தேடல் வேட்கை உள்ள மனிதர்களும் அதிகமாயிட்டே வராங்க. ஏன்னா எந்த அளவுக்கு கெடுதல் அதிகமாயிட்டே இருக்கோ அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய அந்த இன் அண்ட் யாங் மாதிரி இன்னொரு பக்கம் வந்து நல்ல விஷயங்கள் நடக்குது. ஸோ இந்த ஒரு போதாத காலத்தில் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு நீங்கள் நிறைய வந்து அன்னதான பணிகளை மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி நான் சொன்ன தேதிகளை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. இது எல்லாத்திற்கும் மேலே ஒரு பெயர் வந்து ஸ்ட்ராங்காக அமையும் பொழுது அந்த பெயரே வந்து நம்மளை வந்து காப்பாற்றி தரும். விதி பயன்கிறத வந்து அவ்வளோ சீக்கிரம் மாத்திர முடியாது தான். ஒரு காலில் கடப்பாறையே விழுந்து ஆகணும் அப்படிங்கிற விதி இருந்தாலுமே கூட அந்த விதி பயன் எப்படி எந்த அளவுக்கு மாறும்னா கடப்பாறைக்கு பதில் குண்டூசி விழுவும். அந்த அளவுக்கு வந்து நமக்கு மாற்றத்தை கொடுத்து நம்மளை காப்பாற்றி விடும். திரு saidai duraisamy அவர்களுடைய குடும்பத்திற்கு எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் தேற்ற முடியாத ஒரு காலகட்டத்தில் அவங்க இருக்காங்க. எல்லாம் வல்ல இறைவன் வந்து அவர்களுக்கான மன உறுதியையும் மேற்கொண்டு வரக்கூடிய காலங்களில் நிறைய நன்மையான ஒரு விஷயங்களையும் உருவாக்கி தரட்டும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். saidai duraisamy அவர்களுடைய பிறந்த தேதியை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது கூட கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் பதினாறு இந்த காலகட்டம் போதாத காலகட்டம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். விபத்துக்கான விஷயங்கள் வந்து பொதுவாகவே நான்கு, ஏழு, எட்டு தேதிகளில் நடக்கும்னு ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன். இவருடைய தேதியின் கூட்டு எண்ணில் பார்த்தாலும் இந்த எட்டாம் எண் சம்மந்தப்படுது பாருங்க. ஒரு மனிதனுக்கு வந்து துன்பம் நிகழணும்னா அது அவருக்கே டைரக்டா நடக்கணுங்கிறது கிடையாது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அதை விட பல மடங்கு மன வலியையும் வேதனையும் தரக்கூடிய விஷயங்களை அது உண்டு பண்ணி விட்டுரும். இப்ப அவருக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கையில தான் வந்து துன்பப்படுவதுங்கிறது வந்து தனக்கு ஒரு விபத்து நேர்ந்தோ உடல் உபாதைகள் ஏற்பட்டோ நடக்கணுங்கிறது கிடையாது. அதை விட பல மடங்கு வலி தரக்கூடிய விஷயம்தான் ஒரு புத்திர சோகம் அப்படிங்கிறது. இருக்கிற ஒரே மகன், அனைத்து விஷயங்களும் அந்த மகனுக்காக அவர் எவ்வளவு கற்பனை செய்து வைத்திருப்பார். ஆனா இந்த எட்டாம் எண் அப்படிங்கிறது பிறந்த தேதியின் கூட்டு எண்ணாக வரும் பொழுது அதற்குரிய காலகட்டம் வந்து சரியாக அமையாத பொழுது அது ரொம்ப ரிவர்ஸ்ல வந்து பலனை கொடுத்துரும். அதுவும் நான் ஏற்கனவே திருப்பி திருப்பி நான் சொல்லக்கூடிய விஷயம், எல்லா மனிதருக்குமே எல்லா காலகட்டங்களுமே வந்து ஃபேவரபிளா அமைஞ்சிராதுங்க. அது எவ்வளோ பெரிய ஜீனியஸாவே இருக்கட்டும். இப்போ காட் ஆஃப் கிரிக்கெட் சச்சின் டெண்டுல்கர்னு நம்ம சொல்றோம். அப்போ அவர் எல்லா மேட்ச்லையுமே அவர் காடா தானே இருந்திருக்கணும். அவர் வந்து அந்த நூறாவது செஞ்சுரி அடிக்கிறதுக்கு எத்தனை ஆண்டுகள் அவர் எடுத்துக்கொண்டாருங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ எல்லா காலங்களுமே ஒரு மனிதனுக்கு சரிவர அமைந்து விடாது. அதுலேயும் இப்போ அவர் saidai duraisamy அவர்களுடைய காலகட்டம்ங்கிறது வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது எண்கள் மூலமாக நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியுது. சரி, இனி வரக்கூடிய காலகட்டங்களாவது நிறைவாக இருக்குமான்னு கேட்டால் நிச்சயம் வந்து அவர் போக போக அவருடைய மனம் வந்து மிகவும் வைராகியம் மிக்கது, வலிமை மிக்கது. நிச்சயம் வந்து அடுத்தடுத்த வருடங்கள்ல இந்த நிலை வந்து பெரிய அளவுக்கு மாறவே போகுது. அனைத்திற்கும் மேலாக நம்மளுடைய vetri duraisamy அவர்களுடைய ஆத்மா, அந்த ஆன்ம பலம் அப்படிங்கிறது தன்னுடைய குடும்பத்தாருக்கு, குறிப்பாக தன்னுடைய தந்தையின் நற்வாழ் நல்ல வாழ்க்கைக்கு அதுவுமே உறுதுணையா இருக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக நம்ம சொல்லலாம். ஏன்னா இது போன்ற எதிர்பாராத நிகழ்வுகளில் பிரியும் உயிர் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே தன்னுடைய சுற்றத்தார்களையும் தனக்கு மிகவும் வேண்டப்பட்டவர்களையுமே வந்து அது பாதுகாக்கும். ஏன்னா அந்த ஆத்மா வந்து ஒரு நல்ல ஆத்மாவாக கண்டிப்பாக இருந்திருக்கும். அந்த ஆத்மாவுக்கு திடீர்னு வந்து ஒரு இது மாதிரியான ஒரு விபத்தினால் உயிர் பிரிந்ததுனால அவங்க வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த லோகத்தை விட்டு வெளியில போறதுக்கான டைம் வந்து அதிகம் எடுத்துக்குவாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல நிறைய நன்மைகளையே செய்வாங்க தன்னுடைய சுற்றத்தாருக்கு. அதை விட மேல அடுத்தடுத்த நிலைக்கு அவங்களுடைய ஆன்மா வந்து போகும் பொழுது இன்னும் சிறப்பான ஒரு காலகட்டத்தை தன்னுடைய உற்றார்களுக்கும் உறவினர்களுக்கும் கண்டிப்பாக உருவாக்கி தருவாங்க. நம்ம இன்னைக்கு வரைக்கும் வந்து குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவத்தை பத்தி எல்லா இடங்கள்லையும் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த குலதெய்வ வழிபாடெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவர்கள் அவர்களுடைய மூதாதையர்களை தான் அவங்க வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது இது இதனுடைய அருமை நமக்கு கூட தெரியாம இருக்கலாம். எங்கேயோ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல உட்கார்ந்து இருக்கிற ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் மாதிரியான ஒரு டைரக்டர்ஸ்க்கு, ஜேம்ஸ் கேமரன் மாதிரியான ஆட்களுக்கு அதெல்லாம் தெரியுது. தங்களுடைய படங்கள்ல அதற்கான முக்கியமான விஷயங்களை வைக்கிறாங்க. இவ அவதார் படத்துல பாத்தீங்கன்னா அந்த மூதாதையர்கள் வழிபட்ட அந்த ஆன்ம பலம் இருக்கக்கூடிய அந்த மரத்திற்கு கீழே அமர்ந்து அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து அது ஒரு படத்தை பார்த்து தான் அந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்வாங்க. நமக்கெல்லாம் வந்து இயல்பிலேயே நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல துரைசாமி, vetri duraisamy அவர்களுடைய ஆன்ம பலம் அப்படிங்கிறது திரு saidai duraisamy அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக அந்த ஆத்மா வந்து நிறைய நன்மைகளை செய்ய போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கொள்ளலாம். ஸோ இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய Reflect Aanmeegam நேயர்களுக்காக நான் சொல்லிக்கிறது, உங்களுடைய பெயரும் ஸ்ட்ராங்காக இருக்கா அல்லது அது இப்போது என்ன தன்மையில இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, உங்கள் பிறந்த தேதி, உங்களுடைய பெயரை கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சு விடுங்க. அது பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற தகவல் வரைக்குமான விஷயங்களை நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விடுவேன். சில பேர் வியாபாரம் துவங்கியிருக்கலாம். இந்த வியாபாரம் சரி வராம போய் நிறைய நஷ்டங்களுக்கு உள்ளாயிருக்கலாம். ஸோ இந்த வியாபாரத்தை துவங்கிய அந்த நிறுவனருடைய பிறந்த தேதி, வியாபார பெயர், இது ரெண்டுத்தையுமே கூட எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. அது பொருந்திருக்கா உங்களுக்கு பொருந்தலையா, அது என்ன பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு பதில் அனுப்புறேன். பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் அமைவது கூட ரொம்ப முக்கியம். அவர்களுக்கு பெயர் அமைச்சிருந்தீங்கன்னா அவங்களுடைய பெயரையும் பிறந்த தேதி நேரத்தையும் அனுப்பிச்சு விடுங்க. இது அனைத்தையும் நீங்கள் அனுப்பும் பொழுது மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டோட அனுப்புங்க. மூன்று நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை அனுப்புகிறேன்.